அனைவருக்கும் இனிய வணக்கம். பள்ளி முடிந்து பள்ளி முடிந்து மிட்டாய் வாங்கும் கனவோடு வீட்டுக்கு செல்லும் ஒரு சிறு குழந்தையின் குழப்பமும் ஏக்கமும் தவிப்பும் புலம்பலுமே இந்த கவிதைக்கான சாரம். மணியடிக்கும் மணியண்ணே, மணியடிக்கும் மணியண்ணே, மணியடிக்க வந்தாச்சு. மார்க்கில் கணக்கு பார்க்கும் மேக்ஸ் வாத்தியாரே வழிவிடுங்க நேரமாச்சு. மார்க்கில் கணக்கு பார்க்கும் மேக்ஸ் வாத்தியாரே வழிவிடுங்க நேரமாச்சு. மாங்காவிற்கும் மாஜி அழகி, மாங்காவிற்கும் மாஜி அழகி கடையை இப்போ திறந்தாச்சு. மாங்காவிற்கும் மாஜி அழகி கடையை இப்போ திறந்தாச்சு. நாடு போற்றும் நல்லவரே நம்ம பாரதம்னு சொன்னவரே, நாடு போற்றும் நல்லவரே நம்ம பாரதம்னு சொன்னவரே. லாலிபப்புக்கு லக்ஸரியா, லாலிபப்புக்கு லக்ஸரியா, ஐஸு வாங்க ஆதாரா, ஜீனி மிட்டாய்க்கு ஜிஎஸ்டியா? லாலிபப்புக்கு லக்ஸரியா, ஐஸு வாங்க ஆதாரா, ஜீனி மிட்டாய்க்கு ஜிஎஸ்டியா? அப்பா திட்டி கொடுத்தது ஒரு ரூபா, அக்கா விட்டு கொடுத்தது ஒரு ரூபா, ரெண்டு ரூபாய்க்கு ஒரு ரூபா வரியா, இதெல்லாம் நான் கேட்பது சரியா? ரெண்டு ரூபாய்க்கு ஒரு ரூபா வரியா, இதெல்லாம் நான் கேட்பது சரியா? ஒன்று மட்டும் புரியுது, உண்மை கொஞ்சம் விளங்குது. ஒன்று மட்டும் புரியுது, உண்மை கொஞ்சம் விளங்குது. நல்லா படித்து ஒப்புச்சிடணும், இந்த நாட்டை விட்டு தப்பிச்சிடணும். நல்லா படித்து ஒப்புச்சிடணும், இந்த நாட்டை விட்டு தப்பிச்சிடணும்.